இன்னும் சொல்ல வேண்டும், ஆவடியில் நான் இருக்கிறேன். எங்க தாத்தா, எங்க தகப்பனார், நான், இது 3 பேருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போதான் எனக்கு பட்டாவே கிடைச்சிருக்கு. நான் இருக்கிற இடத்துக்கு எனக்கு இப்போ தான் இந்த காலத்தில் தான் மாண்பு தமிழக முதல்வர் ஆளுகின்ற இந்த காலத்தில் தான் பட்டா கிடைச்சிருக்கு. இந்த பட்டா கூட பார்த்தீங்கன்னா இது எங்கள் தாத்தா சொத்து இருந்தாலும் பட்டா யார் கொடுத்துருக்காங்கன்னா என் பேர்லையோ எங்கள் அண்ணன் பேர்லையோ என் தம்பி பேர்லையோ தரல, 3 பேர்ல தான் தரணும். என் மனைவி பேர்ல, எங்க அண்ணி பேர்ல, என் தம்பியுடைய மனைவி பேர்ல கொடுத்துருக்காங்க. பெண்கள் மீது வைக்கின்ற அக்கறையின் காரணமாக மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பெண்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் தான் இந்த பட்டாவை பெண்கள் பேர்ல வச்சாங்க. ஆக அந்த அளவிற்கு பெண்களுக்கு என்று ஏறக்குறைய 1,16,00,000 பேருக்கு உரிமை தொகை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விடியல் பயணம், ஆக நாலொரு மேனியும் பொழுதுரணமாக உங்களுக்கான நலத்திட்டங்களை எல்லாம் மகளிருக்காக இன்றைய தினம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் பெருமுயற்சியால் இன்றைய தினம் நம்முடைய துணை முதல்வர் அவருடைய திருக்கரங்களால் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து தொகுதிகளுக்கும் ஏறக்குறைய 32,000 பட்டாக்களை இன்றைய தினம் வழங்க இருக்கின்றார்கள் அவர் திருக்கரங்களால்.